அப்படிங்கிற குற்றச்சாட்டை
அதற்கு விளக்கங்கள் நாங்கள் சொல்லிவிட்டோம். அவர்கள் சொல்லுவது அப்படி தான் சொல்லுவார்கள். அப்போ கம்பேர் பண்ணிலாம் நாங்கள் பேச முடியாது. கேரளத்திலே நடக்கிறது இதெல்லாம் பேசக்கூடாது, பேசவும் முடியாது. இது வந்து தேவையில்லாத ஒன்று. அதனால் தேவையில்லாத சர்ச்சையில் நாங்கள் சிக்க விரும்பவில்லை. எங்கள் கூட்டணி காம்பேக்டாக இருக்குது. நேற்றைய முன்தினம் கூட அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். உடனடியாக நானே தொலைபேசியில் அவரிடம் தொடர்பு கொண்டேன். உடனே சண்முகத்திடத்தில் சொன்னது, அண்ணா நான் தெரியும் இதாம Fake News கேட்டுட்டு போட்டுட்டேன், அதிலே பதிவிலிருந்து எடுத்துட்டேன்னு எங்கிட்டே நேரடியாக சொன்னார். ஆகவே எங்கள் கூட்டணியில் இது மாதிரி ஒவ்வொரு கொள்கைக்கு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் கூட்டணி என்பது வேறு. வெளிப்படையாக சொல்லணும்னா 67 அதிமுக கூட்டணி அமைக்கிற போது ராஜாஜி ஒரு முனையில் இருந்தவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முதலாளித்துவருக்கும் தொழிலாளி வர்க்கத்துக்கும் ஒரே கூட்டத்தில் உட்கார் கூட்டி மேடையில் ஏற்றிய கட்சி தான் திமுக. முதல் நாள் பி.